ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
மதுரையில் தனுஷின் இட்லி கடை பட புரமோஷன் நிகழ்ச்சியில் ஆபத்தான முறையில் பேனர் வைக்கப்பட்டதாக புகார் எழுந்த நிலையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் நடிகர்கள் தனுஷ், பார்த்திபன், அருண் Vijay உள்ளிட்ட திரை பிரபலங்கள் பங்கேற்ற நிலையில் தல்லாக்குளம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பெண்களுக்கு எதிராக அதிகரித்து வரும் குற்றங்களை தடுக்க கோரும் பொதுநல மனுவுக்கு பதில் அளிக்க மாநிலங்கள், யூனியன் பிரதேச அரசுகளுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பெண்கள், குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கும் சட்டப்பிரிவுகளை பாடத்திட்டத்தில் சேர்க்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தாக்கல் செய்யப்பட்ட பொதுநல மனுவில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முக்கிய வழக்குகளில் நாள்தோறும் விசாரணை என்ற வழக்கத்தை தொடங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. விசாரணை தொடர்பான வழிகாட்டு நெறிமுறைகளையும் உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ளது.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.